வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் மாணவர்களை ஏற்றிச் செல்லும் கல்வி நிறுவனங்களின் பேருந்துகள் மற்றும் வாகனங்கள் ஆய்வு தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு முகாமை துவக்கி வைத்தார். பட்டதாரி இளைஞர் புகைப்படத்தை மாப்பிங் செய்து இணையத்தில் வெளியிட்டு பணம் கேட்டு மிரட்டல். சென்னை வாலிபரை கைது செய்த சைபர் கிரைம் போலீசார். கோடை விடுமுறைக்கு பின் திங்கட்கிழமை பள்ளிகள் திறப்பு. பள்ளி வளாகத்தை தூய்மைப்படுத்தும் பணியில் ஊழியர்கள். தமிழர் எதிர்ப்பை தூண்டிவிடும் கன்னட வெறியர்களுக்கு எதிர்ப்பு. தமிழ் தேசிய பேரியக்கத்தினர் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான நிகழ்வுகள். புதுச்சேரி போக்குவரத்து துறை சார்பில் 900 கல்வி நிறுவன வாகனங்களுக்கான சிறப்பு ஆய்வு முகாம் மேட்டுப்பாளையம் சரக்கு ஊர்திய முனையத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தொடங்கியது. புதுச்சேரியில் மாணவ மாணவியர் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டும் மோட்டார் வாகன சட்டம் மற்றும் உச்சநீதிமன்றம் வகுத்துள்ள நெறிமுறைகளை தீவிரமாக அமல்படுத்தும் நோக்கிலும் புதுச்சேரி பகுதிக்கு உட்பட்ட கல்வி நிறுவனங்களின் வாகனங்களை ஆய்வு செய்ய சிறப்பு முகாம் 31ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி மேட்டுப்பாளையம் சரக்கு ஊர்தி முனையத்தில் இன்று தொடங்கிய வாகன சிறப்பு ஆய்வு முகாமில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு 900 கல்வி நிறுவனங்களை சேர்ந்த சுமார் 1100 வாகனங்களை ஆய்வு செய்தனர். சிறப்பு ஆய்வில் கலந்து கொண்ட வாகனங்களுக்கு ஆய்வு செய்யப்பட்டதன் அடையாளமாக ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன. இதற்கென போக்குவரத்து துறையில் வாகன ஆய்வாளர்கள், உதவி வாகன ஆய்வாளர்கள் தலைமையில் 4 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்களின் ஓட்டுநர்களுக்கு தீயணைப்பு துறை மூலமாக தீயணைக்கும் கருவி பயன்படுத்தப்படும் செயல்முறை விளக்கத்தை இந்த சிறப்பு முகாமில் செய்து காண்பிக்கப்பட்டது. ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், அனைத்து கல்வி நிறுவனங்கள் வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும், இதில் அடிப்படை தேவைகள் அனைத்தும் சரியாக இருக்கிறதா, வாகனங்களில் படிக்கட்டுகள், பிரேக் சிஸ்டம், பாதுகாப்பு உபகரணங்கள் ஆகியவை சரி செய்யப்பட்டுள்ளனவா என ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், ஆய்வு செய்யப்படும் பேருந்துகளில் ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த வாகனத்தின் ரெனிவல் ரத்து செய்யப்பட்டு அந்த குறைகளை சரி செய்த பின்பு மீண்டும் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் அரசு மாணவர்கள் செல்லும் 1 ரூபாய் பேருந்துகளுக்கும் கட்டாயம் ஆய்வு நடத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
நம்மளுடைய போக்குவரத்து சட்டம் மற்றும் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து கல்லூரி மற்றும் பள்ளி வாகனங்களை வந்து சோதனை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சோதனையில் ஒவ்வொரு வாகனத்துலேயும் வேக கட்டுப்பாட்டு கருவி இருக்கா, அந்த வாகனம் வந்து எல்லோ பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, அவங்க ஃப்ளோர் எல்லாம் கரெக்டாக இருக்கா, சர்வீஸ் பர்டிகுலர்ஸ் கரெக்டாக இருக்கா, டிரைவர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா, அவங்களோட லைசன்ஸ் ரெனியூவல் பண்ணியிருக்காங்களா, ஸோ இது மாதிரி அடிப்படை வசதிகளை வந்து இன்றைக்கி செக் பண்ண போகிறோம். ஸோ எந்த வண்டிகளுக்காவது இந்த ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுடைய ரெனியூவல் வந்து கொடுக்க மாட்டோம். அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணுறது சொல்லி பார்ப்போம். ஸோ, மொத்தம் 1100 வண்டிகளை வந்து நம்ம புதுவை மாவட்டத்தில் மட்டும் இந்த ஒரு வாரத்தில் வந்து நாங்கள் செக் பண்ண போகிறோம்.
சார், இந்த ஒரு ரூபா பஸ் எப்போவுமே நம்ம செக் பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ்ஸஸ் தான் செக் பண்ணுறோம். அவங்க ரெகுலராக எஃப்சி எல்லாமே எடுப்பாங்க. ஒரு ரூபா பஸ் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அதிகப்படியான அரசு பள்ளி மாணவர்கள்
அது செப்பரேட்டாக தனியாக நாங்கள் செக் பண்ணுறோம். அந்த பஸ்ஸும் அனைத்து விதமான பள்ளி கல்லூரி வாகனங்களும் செக் பண்ணுவோம். ஏதாவது இது ப்ரைவேட்டோ இல்லை கவர்மெண்ட்டோ அனைத்து விதமான வாகனங்களும் செக் பண்ணுவோம்.
சார், இப்போ பேனர் வந்து எல்லா இடத்துலையும் பொதுவாகவே நீங்கள் தடை சட்டம் சொல்லியிருந்தாலும் தொடர்ச்சியாக அத்துமீறி வைக்கிறாங்க. எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கோம்? இது மாதிரி இது வரைக்கும் ஏதாச்சும் கேஸ் எஃப்ஐஆர் எதுவும் ஃபைல் பண்ணியிருக்கோமா?
இல்லை, இது வரைக்கும் கடந்த மாதங்கள் மட்டுமே ஒரு 30க்கு மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கேசஸுமே தனியாக ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கான வழக்குகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
புதுச்சேரியில் பட்டதாரி இளைஞரின் புகைப்படத்தை மார்பிங் செய்து இணையதளத்தில் வெளியிட்டு பணம் கேட்டு மிரட்டிய சென்னை வாலிபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை சேர்ந்தவர் இளையரசன். இவர் ஃபிங்கர் என்ற உடனடி கடன் செயலியை பதிவிறக்கம் செய்து 6 லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். கடன் தொகையை வட்டியுடன் சேர்த்து உரிய தேதிக்கு முன்பே திருப்பி செலுத்தியுள்ளார். இருப்பினும் பணம் செலுத்திய பிறகும் அடையாளம் தெரியாத நபர் வங்கதேச எண்ணுள்ள நம்பரில் இருந்து வாட்ஸ்அப் மூலம் இளையரசனை தொடர்பு கொண்டு உரிய தொகையை செலுத்துமாறு கூறியுள்ளார். ஆனால் இளையரசன் அதனை பொருட்படுத்தாமல் இருந்துள்ளார். இதனையடுத்து அந்த அடையாளம் தெரியாத நபர் இளையரசனின் புகைப்படத்தை ஆபாசமாக மார்பிங் செய்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி பணத்தை செலுத்துமாறு மிரட்டியுள்ளார். இதனால் பயந்து போன இளையரசன் 63,089 வரை பணத்தை பரிமாற்றம் செய்துள்ளார். இருப்பினும் அந்த நபர் மிரட்டி தொந்தரவு செய்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த இளையரசன் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அசிமுதீன் என்பவர் தனது வங்கி கணக்குக்கு சான்றுகளை தனது நண்பரான சென்னையை சேர்ந்த சதாம் அன்சாரி வயது 34 என்பவருக்கு வழங்கியுள்ளார் என்பதும் அதனை பயன்படுத்தி அவர் இந்த மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. மேலும் இந்த மோசடியில் முக்கிய புள்ளியாக துபாயில் இருப்பவர்கள் செயல்பட்டதும் உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து சதாம் அன்சாரியை கைது செய்த போலீசார் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வெளிநாட்டில் வசித்து வரும் மோசடி நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். கோடை விடுமுறைக்கு பிறகு புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நாளை மறுநாள் பள்ளிகள் திறக்கப்படுகின்றன. மாணவர்களுக்கு வழங்க பாட புத்தகங்கள் தயார் நிலையில் உள்ளன. பள்ளி வகுப்பறைகள் மற்றும் பள்ளி வளாகம் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. கோடை விடுமுறைக்கு பிறகு நாளை மறுநாள் ஜூன் மாதம் 2ஆம் தேதி புதுச்சேரியில் அரசு பள்ளிகள் திறக்கப்பட உள்ளன. இதனையடுத்து புதுச்சேரி அரசு பள்ளிகள் திறக்கப்பட்டு மாணவ மாணவிகள் வருகைக்காக தயாராகி வருகின்றன. குறிப்பாக பள்ளி வகுப்பறைகள், பள்ளி வளாகம் தூய்மைப்படுத்தும் பணி நடக்கிறது. பள்ளி திறப்பு நாளான நாளை மறுநாள் புத்தகம் தர அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. இதற்காக புதுச்சேரி, காரைக்காலில் CBSE பாட புத்தகங்கள் பெங்களூரில் இருந்து வந்துள்ளன.
பள்ளி திறக்கும் நாளில் இருந்தே மாணவர்கள் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. கொரோனாவால் முகக்கவசம் அணிந்து வரவும் சானிடைசர் போன்ற ஏற்பாடுகளும் பள்ளிகளில் செய்யப்பட்டுள்ளது. பள்ளி திறப்பையொட்டி நேரு வீதி, காந்தி வீதியில் கூட்டம் இருந்தது. குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், பென்சில், பேனா மற்றும் புத்தகப்பை வாங்கினர். கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளி செல்ல மாணவர்கள் ஆர்வமுடன் தயாராகி வருகின்றனர்.
PM film international தயாரிப்பில் உருவாகியுள்ள குயிலி திரைப்படத்தின் இரண்டாவது பாடல் வெளியாகியுள்ள நிலையில் இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் படக்குழுவினரை வெகுவாக பாராட்டியுள்ளார்.
புதுச்சேரியை சார்ந்த PM international film நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குனர் முருகசாமி இயக்கத்தில் லிசி ஆண்டனி, அருண்குமார் உள்ளிட்ட முன்னணி திரைக்கலைஞர்கள் நடித்துள்ள குயிலி திரைப்படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்நிலையில் இசையமைப்பாளர் ஜோ ஸ்மித் இசையில் பாடலாசிரியர் சிநேகன் வரிகளில் உருவான நா 10 மாசம் என்ற பாடலை பிரபல திரைப்பட பாடகி வைக்கம் விஜயலட்சுமி பாடியுள்ளார். தற்போது இந்த பாடல் ஜி மியூசிக் சவுத் என்ற யூடியூப் தளம் மற்றும் பல்வேறு சமூக வலைதளங்களில் வெளியாகி சுமார் 15 லட்சம் பார்வையாளர்களை பெற்று ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது வேட்டவலம் ராமமூர்த்தி வரிகளில் பிரபல திரைப்பட பாடகர் அந்தோணிதாசன் பாடிய மது மது அது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்ற இரண்டாவது பாடல் வெளியாகி ரசிகர்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனிடையே இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரன் குயிலி படக்குழுவை பாராட்டி வீடியோ வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் குயிலி திரைப்படத்தின் பாடல்கள் மிகவும் நன்றாக இருப்பதாகவும் திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் எனவும் கூறியுள்ளார்.
திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு மேம்பாலம் 4 முனை சந்திப்பில் சிசிடிவி கேமராவை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இயக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு மேம்பாலம் 4 முனை சந்திப்பில் சிசிடிவி கேமராவை அங்காளன் எம்எல்ஏ, போலீஸ் எஸ்பி வம்சிதரெட்டி ஆகியோர் இயக்கி வைத்தனர். திருபுவனை தொகுதியில் முக்கிய இடங்களில் குற்றம் மற்றும் விபத்துகளை தடுக்க சிசிடிவி கேமரா பொருத்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நடவடிக்கை மேற்கொண்டு வந்தார். அதன்படி முதல் கட்டமாக திருபுவனை தொகுதி கொத்தபுரி நத்தம் 3 முனை சந்திப்பில் புதியதாக அமைக்கப்பட்ட சிசிடிவி கேமராவை அங்காளன் எம்எல்ஏ மற்றும் எஸ்பி வம்சித ரெட்டி ஆகியோர் கடந்த 24ஆம் தேதி இயக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் கட்டமாக மதகடிப்பட்டு மேம்பாலம் 4 முனை சந்திப்பில் அமைக்கப்பட்ட சிசிடிவி கண்காணிப்பு கேமரா திறப்பு விழா நடைபெற்றது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், புதுச்சேரி மேற்கு பகுதி போலீஸ் எஸ்பி வம்சித ரெட்டி ஆகியோர் இயக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் வட்டார ஆய்வாளர் கீர்த்திவர்மன், திருபுவனை உதவி ஆய்வாளர் கதிரேசன் மற்றும் காவல் நிலைய காவலர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பிறந்தநாளை முன்னிட்டு காங்கிரசார் மும்மத ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநிலம் முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக மணக்குள விநாயகர் ஆலயத்தில் கதிர்காமம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் பாபு தலைமையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து தங்கத்தேர் இழுக்கப்பட்டு பிரார்த்தனையும் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், பாலன், கார்த்திகேயன் மற்றும் மாநில நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதே போல முல்லா வீதியில் உள்ள தர்கா மற்றும் இருதய ஆண்டவர் ஆலயத்தில் உப்பளம் வட்டார காங்கிரஸ் சார்பாக சிறப்பு வழிபாடு செய்த பின்பு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியால் உலகத்தில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பிறந்த நாளை ஒட்டி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் மாநில கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழர் எதிர்ப்பை தூண்டிவிடும் கன்னட இனவெறியர்களுக்கு எதிராக தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திரைப்பட விழாவில் பேசிய கமலஹாசன் பாச பிணைப்பில் கன்னட நடிகரை மேடைக்கு அழைக்கும் போது தமிழ் மொழியிலிருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி, நீயும் நானும் சகோதரனே என்று உறவோடு பேசினார். இதனை திரித்து கர்நாடகத்தில் தமிழர் எதிர்ப்பை தூண்டிவிடுகின்றனர். இந்த கருத்து தவறு என்றால் அவர்கள் தாராளமாக மறுக்கலாம், மாற்று கருத்தையும் முன்வைக்கலாம். அதனை விடுத்து தமிழர்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்டும் வகையில் கர்நாடகத்தில் காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையாவும் பாஜக மாநில தலைவரும் கருத்துக்களை தெரிவித்திருப்பது கண்டனத்திற்குரியது. மேலும் தமிழர்களுக்கு எதிராக கலவரத்தை உருவாக்கி தமிழர் எதிர்ப்பை மேலும் மேலும் தூண்டிவிடுகின்ற செயலாகும். இதன் தொடர்ச்சி என்னவாக இருக்கும் என்றால் கன்னட தமிழர்கள் தாக்கப்படுவார்கள், அவர்களுடைய வணிக நிறுவனங்கள், வீடுகள் தாக்கப்படும், தமிழ் முதலாளிகள், பேருந்து வணிக நிறுவனங்கள் தாக்கப்படும். இவையெல்லாம் கடந்த கால வரலாறு. கர்நாடக தமிழர்களின், தமிழ்நாட்டு தமிழர்களின் வாழ்வை, உரிமையை பாதுகாக்க தமிழ் தேசிய பேரியக்கம் தமிழர் எதிர்ப்பை தூண்டிவிடும் கன்னட இன வெறியர்களுக்கு எதிராக கடுமையான எதிர்வினையாற்றும். இந்த நிலையில் இன்று புதுச்சேரி ராஜா திரையரங்கம் சிக்னலில் தேசிய தமிழ் பேரியக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் தேசிய பேரியக்க புதுச்சேரி செயலாளர் இரா வேல்சாமி தலைமை தாங்கினார். வடக்கு கிளை செயலாளர் தோழர் சத்தியமூர்த்தி, ஐவேலி குமார், தொரவி முருகன், கடலூர் சூர்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ் தேசிய பேரியக்க துணை பொதுச் செயலாளர் தோழர் அருணபாரதி, மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் செகந்தநாதன், தமிழர் களம் அமைப்பாளர் அழகர், தொழிற்சங்க தலைவர் ரமேசு, நாம் தமிழர் கட்சி இளங்கோவன், புரட்சியாளர் அம்பேத்கர் தொண்டர்படை பாவாடை ராயன், புதுவை படைப்பாளர் இயக்க செயலாளர் புதுவை தமிழ்நெஞ்சன், புதுச்சேரி படைப்பாளர் இயக்க தலைவர் ஆறு செல்வன், தெய்வ தமிழ் பேரவை ராசாராம், சுகுமாரன், தமிழக இளைஞர் முன்னணி தொரவி முத்து, தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் பாகூர் அன்பு நிலவன், பாண்டியன், முருகவேல், தமிழர் களம் சதீஷ், சிவனடியார் சிவசிங்காரம், தமிழழகி, தரணி, வேல் உள்ளிட்டோர் பங்கேற்று கன்னட இனவெறியர்களுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
புதுச்சேரியில் அதிமுக மருத்துவர் அணி சார்பில் ஒரு மாத காலம் நடைபெற்ற இலவச கோடைக்கால பயிற்சி முகாம் நிறைவு விழாவில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினார்.
புதுச்சேரியில் பள்ளிகளில் விடப்பட்ட கோடை விடுமுறையை மாணவர்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளும் வகையில் புதுச்சேரி அதிமுக மருத்துவர் அணி சார்பில் கோடைக்கால இலவச பயிற்சி வகுப்புகள் உப்பளத்தில் உள்ள அதிமுக மாநில தலைமை அலுவலகத்தில் கடந்த ஒரு மாதமாக நடைபெற்று வந்தது. புதுச்சேரி மாநில மருத்துவர் அணி தலைவர் பிரபாகரன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கோடைக்கால கட்டணமில்லா பயிற்சி வகுப்பில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். 9ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஓவியம் மற்றும் கைவினை பயிற்சியும், 8ஆம் வகுப்பு முதல் கல்லூரி வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்புகளும் எடுக்கப்பட்டன. ஒரு மாத காலம் நடைபெற்ற பயிற்சி முகாம் நிறைவு விழா இன்று உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி வகுப்பிற்கான சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் கல்பனா, மாநில மாணவர் அணி தலைவர் சர்வேஸ்வரன், உப்பளம் தொகுதியைச் சேர்ந்த அருண், ரஜினி, பிரவீன், அப்துல், அகஸ்தியன், விமல், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
உப்பனாறு வாய்க்காலை மழைக்கு முன் தூர்வார வேண்டும் என திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோபால் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி நகர பகுதியான அண்ணா சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டு அப்போதைய உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா அவர்கள் அரசின் கவனத்தை ஈர்த்து நிதி ஒதுக்கப்பட்டு தொடங்கப்பட்ட உப்பனாறு மேம்பால கட்டுமான பணி பாதியில் நின்றது. இதனை சட்டமன்றத்தில் எடுத்து கூறிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் முயற்சியால் அதற்கு தேவையான நிதியை நடப்பாண்டில் ஒதுக்கி மேம்பால கட்டுமான பணி மீண்டும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று காலை திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான கோபால் அவர்கள் பணி நடைபெறும் இடத்தை பார்வையிட்டார். அப்போது பணியில் இருந்த இளநிலை பொறியாளர் சிவபிரகாசம் அவர்களிடம் உப்பனாற்றின் மேல் அமைக்கப்படும் மேம்பாலத்தின் வேலையினால் கென்னடி நகர், சாந்தி நகர், சாரதி நகர், குபேர் நகர், வாஞ்சிநாதன் வீதி, சுப்பிரமணிய சிவா வீதி, காமராஜர் வீதி, அந்தோனியார் கோவில் வீதி, சகாயமாதா பாடசாலை வீதி, பாரதிதாசன் வீதி, நேரு நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வரும் மழைக்காலங்களில் தொடர் மழை பெய்தால் ஊருக்குள் மழை வெள்ளம் புகுந்து கடும் சேதத்தை உருவாக்கும். எனவே உப்பனாறு மேம்பால வேலைகளை துரிதப்படுத்தி வாய்க்காலில் தூர்ந்துள்ள மண்ணை அகற்றி மழைநீர் தங்கு தடையின்றி செல்ல வழி செய்திருமாறு கேட்டுக்கொண்டார். அப்போது மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், பொதுக்குழு உறுப்பினர் மாறன், தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் கண்ணதாசன், தொகுதி பொருளாளர் சசிகுமார், இளைஞர் அணி அமைப்பாளர் ரெமி எட்வின், தாமரை அணி நிர்வாகிகள் குரு, ஐசக், மதனா, ராஜேஷ், அன்பழகன், ஸ்ரீதர், கிளை செயலாளர்கள் விஜயகுமார், அந்தோணி, கிரி, நெல்சன், பில்லா, சொல்தாரவி, பிரகாஷ், பாலா, பாக்கியராஜ், ராஜவேல், செல்வா, சஞ்சய், மகேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். ஸ்மார்ட் சிட்டி திட்ட நிதி மூலம் அண்ணா திடல் பகுதியில் அமைக்கப்பட்ட மின்மாற்றியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு இயக்கி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ஸ்மார்ட் சிட்டி திட்ட நிதி மூலம் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அண்ணா திடல் மற்றும் அண்ணா திடலை சுற்றியுள்ள அண்ணா சாலை, சின்ன சுப்ராய பிள்ளை வீதி, லப்போர்த் வீதி போன்ற பகுதிகளில் புதிய கடைகள் கட்டப்பட்டு அதில் சின்ன சுப்ராய பிள்ளை வீதி மற்றும் லப்போர்த் வீதியில் உள்ள கடைகளை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் கடை உரிமம் மற்றும் சாவிகளை கடந்த காலங்களில் அங்கு கடை நடத்தி வந்த வியாபாரிகளிடம் வழங்கினர். மேலும் கடைகளுக்கு மின்சாரம் வழங்குவதற்காக ஸ்மார்ட் சிட்டி திட்ட நிதி உதவி 10 லட்சம் ரூபாய் செலவில் புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதன் துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கிற குப்புசாமி கலந்து கொண்டு மின்மாற்றியை இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள், ஸ்மார்ட் சிட்டி திட்ட அதிகாரிகள் மற்றும் அந்த பகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருபுவனை தொகுதி திருபுவனை சின்னப்பேட் பகுதியில் புதிய மின்மாற்றி அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை, சின்னப்பேட், மீனாட்சி நகர், காவல் நிலைய வீதி ஆகிய பகுதிகளில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதன் காரணமாக மின் நுகர்வோர்கள் மின் உபகரணங்களை பயன்படுத்த முடியாமல் பெரிதும் அவதியுற்றனர். இந்த பிரச்சனையை திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மேற்கண்ட பகுதிகளுக்கு சென்று கள ஆய்வு செய்து அந்த பகுதிகளில் புதிய மின்மாற்றி அமைக்கவும், சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றவும், LT மின்பாதைகளை வலுவாக்கவும் மின்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார். மின்துறை மூலம் இந்த வேலைகளை செய்வதற்கு அட்டவணை இனத்தவர் சிறப்பு கூறு நிதியின் மூலம் 22,66,692 ரூபாய் திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதிக்கு அனுப்பப்பட்டது.
அரசு அனுமதி கிடைக்கப்பெற்ற நிலையில் இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. விழாவில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு புதிய மின்மாற்றி அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேலு மற்றும் மின் பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த பணியின் மூலம் 500 மின் நுகர்வோர்கள் பயனடைவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.